Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் ஒரு சிறப்பு ரயிலை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு ரயில் வந்து ஒரு குறுகிய காலம் தான் இயங்குனுச்சு. குறுகிய காலம் இயங்கினாலும் தனக்குன்னு ஒரு இடத்த தக்க வச்சுக்கிச்சு. ஒரு வரலாற்றுலேயும் ஒரு முக்கியமான ரயிலாக இந்த ரயில் மாறிடுச்சு. அந்த ரயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தா நம்ம போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்பும் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமேஸ்வரம் செகந்திராபாத் சிறப்பு கட்டண சிறப்பு ரயில் தான். இந்த ரயிலை பற்றி இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரயிலோட ஒரு வரலாறையும் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ரயில் முத முத எப்படி இயக்குனாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெயினை வந்து ராமேஸ்வரத்துலேருந்து ஹைதராபாத்தோட டெக்கன் நேம்பாலிக்கு மதுரை, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, ரேணிகுண்டா வழியாக இயக்குனாங்க. அதுக்கப்புறம் இந்த ரயிலோட சேவையை நிறுத்திட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ராமேஸ்வரத்துலேருந்து இந்த ட்ரெயின் ரன் ஆச்சு. அடுத்த ரூட் எதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, காட்பாடி, திருப்பதி வழியாக செகந்திராபாத் வரைக்கும் இயக்குனாங்க. கிட்டத்தட்ட இதுலேயும் ஒரு இரண்டு வருஷத்துக்கு மேலே இந்த ரயில் வந்து இந்த தடத்தில் ஓடிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினை வந்து ஏன் மாற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினாறு ஆண்டுகளாக ரயில் சேவையே இல்லாத திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் வந்து சென்னைக்கு முதல் முதலாக அறிமுகப்படுத்த ரயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செகந்திராபாத் ராமேஸ்வரம் ரயில் தான் சென்னைக்கு முதல் முதலாக இயக்கப்பட்ட ரயில். ராமேஸ்வரத்துலேருந்து காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, சென்னை எழும்பூர் வழியாக செகந்திராபாத் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ட்ரெயின் ரன் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ சில காரணங்களுக்காண்டி இந்த ரயிலோட சேவை ஒரு இரண்டு மாதங்களுக்கு நிறுத்தப்பட்டுச்சு. மறுபடியும் இந்த ரயிலானது வருகின்ற ஏப்ரல் பத்து மற்றும் பதினேழு, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. அதன்படி செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது வியாழக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து ஏப்ரல் பன்னிரெண்டு, பத்தொம்போது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு புறப்பட்டு செகந்திராபாத் ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, சென்னை எழும்பூர் வழியாக செகந்திராபாத் வரை இயக்கப்பட உள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா, இந்த ரயிலோட வந்து சர்வீஸ் வந்து ஒரு மூணு சர்வீஸ் தான் அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மூணு சர்வீஸ் தான் வந்து ஐஆர்சிடிசி புக்கிங்லேயே காட்டுது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இந்த ட்ரெயின் வந்து தொடர்ந்து இயங்குமா இல்லை வந்து மூணு சர்வீஸோட ஸ்டாப் ஆகுமான்னு. இந்த ட்ரெயின் தொடர்ந்து இயங்குனா ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு சென்னை செல்ல கூடுதலாக ஒரு ரயில் கிடைக்கும். தென் மத்திய ரயில்வே சைட்லேருந்து இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்கிருச்சு. எனவே பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளவும். ராமநாதபுரம் சைடு தெற்கு ரயில்வே சைட்லேருந்து இன்னும் துவங்கலை. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமே வந்துடும்.
இந்த ரயில் ஏன் வரலாற்றில் இடம் பிடிச்சிருச்சு அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பேன் நான் ஆரம்பத்திலேயே. காரணம் என்னன்னா, பாம்பன் பாலத்தில் இறுதியாக பயணம் மேற்கொண்ட ரயில் இந்த ரயில் தான். தெற்கு ரயில்வேயானது Tata Indian Premier League cricket போட்டியை காண செல்லும் ரசிகர்களுக்காண்டி சிறப்பு ரயிலை வந்து இயக்குறாங்க. அந்த சிறப்பு ரயிலை பற்றி இப்போ பார்க்கலாம். வேளச்சேரி சிந்தாதிரிப்பேட்டை இடையே தான் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது மொத்தமாக ஆறு சர்வீஸ் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஏப்ரல் எட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு மற்றும் மே ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இயங்க இருக்குது. அதன்படி வேளச்சேரி சிந்தாதிரிப்பேட்டை ரயிலானது வேளச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து நாற்பதுக்கு வேளச்சேரியிலிருந்து புறப்பட்டு பதினொன்று பதினைந்து மணிக்கு சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்த ரயிலானது பதினொன்று ஐந்து மணிக்கு புறப்பட்டு பதினொன்று நாற்பது மணிக்கு சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சிந்தாதிரிப்பேட்டை வேளச்சேரி ரயிலானது சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து இரவு பதினொன்று இருபது மணிக்கு புறப்பட்டு பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு வேளச்சேரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்த ரயிலானது பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையத்தை வந்து சேரும். ஸோ வந்து டாடா ஐபிஎல் பிரீமியர் லீகை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிராஃபிக்கில் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தெற்கு ரயில்வே சார்பில் இந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க. ஸோ கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்துங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.